Hello friends, good morning. Welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. இதுதான் காய்பலா. நாங்கள் மரத்தை எங்கள் வீட்டில் இருக்குது. நான் ஃபோட்டோவோட எடுத்து அனுப்புகிறேன் உங்களுக்கு. நீங்கள் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நான்வெஜ்ஜோட டேஸ்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காய்பலா இருக்கு இல்லைங்களா, இந்த கறி, இது காய்பலா கறிப்பலான்னு சொல்லுவாங்க. இதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தோலை ஃபுல்லாக சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நீங்கள் எப்படி மட்டன் பிரியாணி செய்கிறீங்களோ சிக்கன் பிரியாணி செய்கிறீங்களோ அந்த யூடியூப்பில் அதெல்லாம் பார்த்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா you can realise the taste almost 95%. 5% அந்த நார்ச்சத்து அப்படிம்பாங்களா, அந்த ஃபைபர், அந்த இது வந்து கொஞ்சம் மட்டன் சிக்கன் அளவு இருக்காது. But however you gain the taste. உங்களால் வந்து 95% வரைக்கும் அந்த சிமிலர் டேஸ்ட்டை வந்து எடுக்க முடியும். அது மூலிமா நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ஓ மட்டன் சிக்கன்னா அப்படி தான் டேஸ்ட் இருக்குமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் வந்து வெஜிடேரியனில் நான்வெஜ் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாத இது நீங்கள் சிக்கன் ட்ரை சொல்கிறாங்க இல்லையா, சிக்கன் ட்ரை, அந்த மட்டன் ட்ரை அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் வந்து ட்ரையாக செஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாம் ஆசமாக இருக்கும். ஈவன் சாப்பாட்டுக்கும் இப்போ ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். Thank you. Try பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.